ஸ்வீட்டோ காரமோ, அது SVS கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
Hi viewers, SVS சம்பா கோதுமை குருணையில் பிரியாணி செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோதுமை குருணை பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள்: SVS கோதுமை குருணை 1 கப், நறுக்கிய தக்காளி 1, நறுக்கிய வெங்காயம் 1, பச்சை பட்டாணி அரை கப், பீன்ஸ் அரை கப், கேரட் அரை கப், பச்சை மிளகாய் 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், பிரியாணி மசாலா 1 ஸ்பூன், தேவையான அளவு பட்டை, சோம்பு, கசகசா, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், புதினா மல்லி, கருவேப்பிலை, உப்பு. முதல்ல அடுப்பை பற்ற வச்சு குக்கரை வச்சு அதில் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ பிரிஞ்சி இலை, பட்டை, சோம்பு, கசகசா, ஏலக்காய், 2 பச்சை மிளகாய் போட்டு நல்லா கிளறிக்கலாம். அடுத்து நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை போட்டு வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கேரட், பச்சை பட்டாணி, பீன்ஸ் போட்டு எண்ணெயில நல்லா வதங்கட்டும். அப்புறமா நறுக்கிய தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பிரியாணி மசாலா, தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக புதினா மல்லி, கருவேப்பிலை போட்டு கொஞ்சமாக வதக்கிக்கலாம். இப்போ 1 கப் குருணைக்கு 3 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பிரியாணி வாசனை இப்பவே வந்துருச்சு. இப்போ 1 கப் கோதுமை குருணையை உள்ள போட்டு நல்லா கிளறி விடலாம். இனி குக்கர் மூடி போட்டு விசில் வச்சிடலாம். ஒரு 3 விசில் வந்தா போதும். 3 விசில் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி குக்கர் ப்ரெஷர் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். குக்கர் ப்ரெஷர் போயிருச்சு. திறந்து பார்க்கலாம். வாவ், பாருங்க, அழகா உதிரி உதிரியா வந்திருக்கு. அவ்வளவுதான், ருசியான சம்பா கோதுமை குருணை பிரியாணி ரெடி ஆயிருச்சு. செம்ம டேஸ்டாகவும் இருக்கும். இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, டின்னர்னு எல்லா நேரத்திலும் இதை செஞ்சு சாப்பிடலாம். நீங்க கண்டிப்பா இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.